Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோவிந்தபுரம் விட்டால் ருக்மணி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, டென் தௌசண்ட் மாடுகளை வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம். Okay, without further delay let's get into the video. அங்கே என்ன தெரிகிறது? அங்கே என்ன தெரிகிறது?
எனக்கு தெரியுது கிருஷ்ணாவை.
யார் ஆதி அது?
தெரியுது கிருஷ்ணா நீனு வா.
கிச்சா. என்ன வாழைப்பழம் சாப்பிட்றியா? முட்டுவியா? வாழைப்பழம் வேணுமா கேட்டா? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்?
கோவிந்தபுரம்
விட்டால் ருக்மணி டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா,
பாருங்க, ஸ்பெஷல் வந்து இதுல வந்து கோசாலை டென் தௌசண்ட் மாடு இருக்குங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க எல்லாம். இதை தான் இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். Okay, without further delay let's get into the video.
ஆர்ச்சே எவ்வளோ அழகாக ரம்யமாக இருக்குது பாருங்கள். கிருஷ்ணர் வந்து குழல் ஊதுற மாதிரி. ஒரு சண்டேல வந்து ஃபேமிலியோட சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். கோவிந்தபுரம் கோகுலம் கோசாலைக்கு தான் வந்திருக்கோம். இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே என்டர் ஆகும் போதே அழகாக கிருஷ்ணரோட சிலை வச்சு மாடுகள் வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது பிருந்தாவனத்தை வந்து இங்கே டிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோசாலையில் ராதி, கிர், ஓங்கோல், ஹரியானா, ரெட் சிந்தி, தார்பார்கர், ஷாஷிவால், காங்கேயம், ஓம்புலாச்சேரி, காங்கிரிச் இந்த மாதிரி பத்து வகையான கலப்பினம் இல்லாத நம்மளோட இந்தியாவில் பல பகுதிகளில் உள்ள மாடுகளை மட்டுமே இங்கே பராமரித்து வளர்த்துட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரம் பசுக்கள் தான் இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து பெருகி ஆயிரத்தி இரநூறு பசுக்களை வந்து வளர்க்குறாங்க. ஒரு ஒரு நாளும் மாலை ஆறு மணிக்கு மேலே இங்கே மங்கள தீப ஆரத்தி வந்து எடுக்கிறாங்க. அதுதான் ஸ்பெஷல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மாடுகள் எல்லாமே. பசுக்களை வலம் வந்தால் முப்பத்தி மூணு கோடி தேவர்களை வலம் வந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எழுதியிருந்தாங்க. பசுவோட குளம்படி சத்தம், குளம்படி புழுதி, அதால் வந்து சகல ரோகங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அங்கே எழுதியிருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இங்கே வந்தது. பஸ் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே வந்து குட்டி போட்ட பசுக்கள்லாம் தனியாக வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டாக கலர் வைஸாக இல்லை வந்து அதோட கேட்டகரி வைஸான்னு தெரில பிரிச்சிருந்தாங்க.
எவ்வளோ மாடு இருக்குங்க பாருங்க. இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. பாகுபலி படத்தை பார்த்துருப்பீங்களா? அதே மாடு.
இந்த லொக்கேஷன் என்விரான்மெண்ட் பார்த்தீங்கன்னா பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம பாகவத புராணம் லிட்டில் கிருஷ்ணா சொட்டி டிவியில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதில் வர மாதிரியே இருந்துச்சு என்விரான்மெண்ட். அதில் ஒரு குடில் காட்டுறேன் பாருங்க. அப்படியே அந்த காலத்தில் உள்ள மாதிரியே ஒரு அந்த குடில் இருந்துச்சு. யமுனை ஆறு அப்படி சொல்கிற மாதிரி காவேரி ஆறு பக்கத்தில் இந்த இது முடிஞ்சோடனே காவேரி ஆறு, அதில் ஒரு பாலம், அந்த என்விரான்மெண்ட் அப்படியே அழகாக இருந்துச்சு. நான் அப்படியே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக இந்த கோசாலை முடிகிற எண்டில் வந்து அந்த அரச மரத்தடியில் ஆத்தங்கர ஓரத்தில் ஒரு பிள்ளையாரோட சிலை பெருசாக இருந்துச்சு. அதோட முடிச்சிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள்.
இதுதான் நான் சொன்ன அந்த குடில்.
பாப்பு
அதுக்கு பக்கத்துலேயே அந்த பிள்ளையார் இருக்காரு பாருங்க. இப்போ வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த கோபுரம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து விட்டால் ருக்மணி டெம்பிளோட அந்த கோபுரம். ரொம்பவே ஃபேமஸான கோவில் இது.
முட்டை கை வை. ம்
இது ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சிருக்காங்களே, ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் நார்த் இந்தியன் வந்து ஒருத்தவங்க இருக்காங்க. அதில் ஒரு ஃபிஃப்டி மாடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட சாணம் அள்ளுறது, அது குளிப்பாட்டுறது, அதுக்கு இறை போடுறது எல்லாமே அவங்களே பார்த்து அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆதி போபோ முட்டை அப்பா முட்டை கொடு. ம்
தைரியம் என்ன மாடுக்கு முத்தக்கூடாது. ஐயோ அந்த தேர்ட்ல ஒரு மாடு இருக்குல்ல, தேர்ட் ரோல எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
சரி, ரவுண்டு போயிட்டு வா.
தேர்ட் ரோல தேர்டு.
ஆ சார். ஆ
ஆதி என்னப்பா அது? என்னப்பா அது?
மாடு மாடு போபோ போபோ சப் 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 சப்.
அம்சி வம்சி
ம்
அம்சி என் செல்ல கன்றுக்குட்டி. ஏ ஹீரோன்னு அனுப்பு மனசுல. எல்லா மாடுக்கும் காதுல டேக் போட்டிருக்காங்க கவுண்டிங்காக.
கவுண்டிங் கவுண்டிங்
கவுண்டிங்காக. இப்ப நம்ம த்ரீ ஹண்ட்ரட் அந்த இதுல இருக்கோம்ல, அது இதெல்லாம் அழகா இருக்கு பாரு. புஸ் புசு ஒயிட், எல்லாம் ஒயிட். இங்க
டென் தௌசண்ட் கிடையாது.
தௌசண்ட் டென் தௌசண்ட் தான். இங்க போய் தௌசண்ட் நான் காட்டுறேனே எல்லாத்தையுமே. இது தௌசண்ட் பிளஸ். இன்னும் எவ்வளவு இருக்கு? இது நிறைய ஏக்கர்ல வச்சிருக்காங்க. இப்ப தௌசண்ட் பிப்டீன். இவங்கெல்லாம் வந்து வட இந்தியர்கள், அவங்க தான் வந்து மெயின்டைன் பண்றாங்க இத. இன்னொரு ஸ்பெஷல் வந்து இங்க பாடசாலை வச்சிருக்காங்க இல்ல வெங்கி?
ஆ
பாடசாலை இருந்துச்சுன்னு பசங்கெல்லாம் ஹாஸ்டல்ல படிக்கிறாங்கல்ல.
ஆமாம், வேதசாலை. அங்கே போய் எவ்வளோ இது பாரு, எவ்வளோ மடையா கொக்கு பாரு.
வேத பாடசாலை. ஆமா, சூப்பரா இருக்கு பிளேஸே.
நல்ல ஒரு ட்ரஸ்டாக இருக்குது. அதாவது ஒரு ஆர்கனைசேஷன் நல்லா இருக்கு.
ம் விட்டால் ருக்மணி ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் கூட இருக்கு இங்க. நார்த் இந்தியன் பசங்க நிறைய பேர் தங்கி ஸ்டே பண்ணி படிச்சிட்டு இருக்காங்க.
ம் நீ தான் என் கூட வரவே இல்லையே.
இப்போ thousand forty three,
மட்டும் என்கிட்ட வருவேன்.
thousand sixty, sixty eight.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கோவிந்தபுரத்தோட பேக் சைடில் இருக்கோம். அதாவது எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இடத்த கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இந்த பாலம் கூட இப்போ கட்டினது தான், நல்லா இருக்குது. அது காவிரி ஓட்டின மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க. சன் இங்கேருந்து பார்த்தா அந்த கோசாலை தெரியும் உங்களுக்கு. அதோட கோயிலோட கோபுரம் தெரியுதா? என்ன நல்லாயிருக்கும். ஹாய் சரண்யா, ரவுண்டிங்லேயே இருக்கு பாருங்க சரண்யா. ஆதி ஆதி ரவுண்டிங் பார்த்துங்க. ஆதி தண்ணினா ரொம்ப பிடிக்கும். அதான் ஆதி போய் நிற்கிதுக்கு. டோஃபி டோஃபி குத்தி ஏ
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அது அழகாக எப்படி நக்கிது பாருங்க அவங்க கண்ணுக்குட்டிய மாடு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இந்த ஸ்பெஷலி இந்த ஒயிட் மாடு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்களுக்கு பின்னாடி இருக்க ஸ்பேஸில் வந்து புதுசாக போட்டுச்சுல அந்த கண்ணுக்குட்டி எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கண்ணுக்குட்டி எல்லாமே மான் மாதிரி இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற மாடு வந்து புதுசாக இப்போ வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டது அந்த மாடுலாம் அதை தனியாக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் இருந்தாரா வெளில. ஆதிக்கு ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணானா, அதனால அதுக்கிட்ட வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த என்டையர் டெம்பிள்லேயே இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுதான் இங்கே லாஸ்ட்டு. பிள்ளையார் எப்போதும் ஃபர்ஸ்ட்டில் வைப்போம் நம்ம கோவிலில். இந்த கோவிலில் வந்து லாஸ்ட்டில் இருந்தார். இந்த கோவிலில் இந்த இடத்துல தேங்காய் உடைச்சோன்னா நம்மளோட துன்பம் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்துச்சு. எல்லாருமே அதான் சொன்னாங்க, பிள்ளையாரை போய் பார்த்துட்டு வந்துருங்கன்னு. இதுதான் நான் காட்டினல அந்த குடில். அவ்வளோதான், இந்த இடம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.